Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 29 டிசம்பர்லேருந்து 2 ஜனவரின்னு போட்டு 2 ஜனவரி 26ன்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ கல்யாணி பாட்டி மயங்கி கீழே விழுறாங்க. எல்லாரும் ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. சாரதா எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. இப்போ அந்தாண்ட பக்கத்து முத்துமலரோட ஃபேமிலியில் இருக்காங்க. அவங்க வந்து என்ன ஏதுன்னு பார்க்கும்போது அவங்க வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சிந்துன்னு ஒரு பொண்ணு இருக்காங்கல்ல, அந்த பொண்ணை வந்து இப்போ என்னன்னு பார்க்க சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு அப்புறம் சக்கரை தண்ணியெல்லாம் கலக்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சுகர் லோவாயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் ரொம்ப பதட்டமாகி கண் முழிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது அடுத்து தாத்தா வந்து இப்போ Vijay kaveri வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு மட்டும் இல்லைன்னா பாட்டியோட நிலைமை என்ன ஆயிருக்குன்னே தெரியாதுன்னு சொன்னோமே. இப்போ Vijay யும் காவேரியும் போய் அவங்க அந்த முன்னாடி வீட்டில் தானே தங்கியிருக்காங்க. அங்கே போய் பாட்டிக்கு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, நீ தான் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொன்னால் ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த சிந்துங்கிற பொண்ணு அப்படியே ரொம்ப பாசமாக பார்க்குறாங்க. ஆக மொத்தத்தில் அவங்களையும் கதைக்குள்ளார கொண்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம டேரக்டர் பாவம் குமரன் வராததுனால அப்படியே ரொம்ப தான் தடுமாறிக்கிட்டு இருக்காரு. குமரன் பார்த்தோம்னா பல பல வித்தைகளை போட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க பிக் பாஸில் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.